ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் எத்தனையோ இடங்களில் மாறுதல் ஏற்பட்டாலும் இப்பொழுது நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளால் என்னென்ன மாறுதல்கள் ஏற்பட்டு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லோரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடிய எண்ணங்களை உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். எல்லாரிடத்துலையும் எளிமையாக பழகுவாங்க. அது எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலையில் சாதாரணமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ரொம்ப எல்லார்கிட்டையும் ஒரே நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடியவர்கள். நீ பணம் வச்சுருந்தா எனக்கு என்ன, நீ ஏழையாக இருந்தால் எனக்கு என்ன, நீ மனுஷன், நான் உன் கூட பழகுறேன், அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து எல்லாருக்கும் இருக்காதுங்க. மனசை ரொம்ப பக்குவமாக வச்சுக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் பக்குவமானவர்கள். எல்லாருக்கும் சரியான அமைப்பில் ஒரு மரியாதை கிடைக்கணும், சரியான சிந்தனைகளை வடிவமைக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைய வரைக்கும் வழிவகை செஞ்சிட்ருப்பாங்க. சில இடங்களில் அதுவே அவர்களுக்கு பாதகமாகவும் போயிடுது. நிறைய இடத்துல ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களுமே இவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறும் பொழுது பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. நிறைய வீண் விவாதங்கள் ஏற்படும். சில சமயம் இவங்களை வெறுப்பேற்றுற மாதிரி நிறைய பண்ணுவாங்க. பொறாமையில் நிறைய இடத்துல இவங்க ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பாங்க, பொறாமப்பட்டிருப்பாங்க. நிறைய பேர் இவங்களை பார்த்து பொறாமப்பட்டு இவங்களை ஏதோ ஒரு விதத்தில் எப்படி எப்படியோ பழி வாங்கியிருப்பாங்க. மறைமுகமாக அத்தனை பழிவாங்குதல் செயல்களையும் அவங்க செய்வாங்க. இதையெல்லாம் இவங்க ஒன்றும் பண்ண முடியாது, வேற வழி இல்லை, சரி போ, உன் புத்தி அவ்வளோதான் அப்படிங்கிறதையும் ஏற்றுக்குவாங்க. எளிமையாக அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான். அதே போல் கடினமாக உழைக்கக்கூடியவர்களும் இவங்க தான். ரொம்ப உழைப்பாங்க. மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தா இவங்க தான். நிறைய இடத்துல உழைச்சிருவாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் இவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா இவங்க வேலையை நல்லா பண்ணி கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்ககிட்டயே வேலை வாங்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது இந்த சொந்தக்காரங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதா, இல்லை அவங்களுக்கு கொஞ்சமாக தெரியாதான்னு கூட தெரியல. ஒரு ஆளை, ஒரு மனுஷங்களை எவ்வளோ வேலை வாங்கணுமோ அவ்வளோதான் வாங்கணும். ஒருத்தவங்க செய்கிறாங்கன்றதுக்காக படாத பாடுபடுத்துறதுலாம் செய்யக்கூடாது. அத்தனையும் செய்யக்கூடியவர்கள் இந்த சொந்தக்காரங்க. கடகராசிக்காரங்களுடைய சொந்தக்காரங்களும் அப்படிதான். ஏன்னா கடகராசி எல்லா இடத்துலையும் பொறுமையாகவும் போவோம், அமைதியாகவும் போவோம். செய்யக்கூடிய வேலையெல்லாம் நிதானமாக நிறுத்தி செஞ்சு அவங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறதுனால ஏமாந்தவங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக கடகராசி ஏமாந்தவங்க கிடையாதுங்க, நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள். அதனால தான் இன்றைக்கும் இறைவன் இவங்க பக்கத்தில் சப்போர்ட்டாக நிற்கிறதும் அதான் காரணம். எல்லா இடங்களிலும் இறைவன் இவங்களுக்கு பக்கபலமாக தான் இருந்துட்டு இருக்காரு. எந்த விதத்திலும் இவங்களை தோற்று போக விடலை. என்ன கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துருச்சு, அதுவும் இந்த மாதிரி கூட இருக்கிறவங்க பண்ண வேலையால் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அது கூட கிடையாது. இவங்க குணத்துக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் இவங்க குணமே இவங்களுக்கு பிரச்சனையாக மாற்றி விட்டது இவங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள், கூட பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்களாக நிறைய பேர் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க.
நிதானமாக இருந்து செயல்படக்கூடியவர்களும் இவங்க தான். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாமல் கதறி போயிருப்பாங்க. ரொம்ப கதறுவாங்க, கஷ்டப்பட்டுருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போனவங்களாம் நிறைய பேருங்க. இவங்களை கூப்பிட்டு போயிட்டு கோர்ட்டில் நிற்க வச்சு அந்த அளவுக்கு கேள்விகளை கேட்டு வருத்தப்பட வச்சு, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வச்சு, இல்லை பஞ்சாயத்தில் நிற்க வச்சு, நிறைய தினம் தினம் பஞ்சாயத்தெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வா, உன்னை கூப்பிட்றாங்க, பஞ்சாயத்து வைக்கணும் உன்னை அப்படின்வாங்க. வா சொந்தக்காரங்க வீட்டுக்கு வா, மாமா வீட்டுக்கு வா, மச்சான் வீட்டுக்கு வா, உன்னை வச்சு பேசணும் அப்படின்வாங்க. இதெல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இவங்க வந்துட்டாங்க. இப்போ இதற்கு மேல் யாரும் இவங்களை சங்கடப்படுத்தவே முடியாதுங்க. இனி வரக்கூடிய காலம் இவங்களுக்கான காலமாக தான் இருக்குது. அதை இவங்க சரியாக பயன்படுத்திக்குவாங்க பாருங்கள். ஏன்னா ஒரு அளவுக்கு தான் எல்லாருமே ஒரு ஆளை போட்டு விரட்டலாம். ஆனால் ஒரு லிமிட்டை தாண்டும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, இறைவன் பக்கத்தில் வந்து நின்றுடுவோம். அதுதான் இப்போ கடகராசிக்கு நடக்குது. பக்க பலமாக இறைவன் நிற்பதனால் கிரகங்கள் அனைத்தும் நல்ல பலன்களையே கொடுத்துட்டு இருக்குதுங்க. கடகராசிக்கு ராசிநாதன் சந்திரன். சந்திரன் இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகுவும் சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, சந்தோஷத்தை கொடுக்குது, புதுவிதமான ஒரு அனுபவத்தை கொடுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் எந்த வித சலனமே இல்லாமல் போயிட்டு இருந்த வாழ்க்கையில் ஒரு சின்ன சலனங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்குறார். இதனால் பெரிய பிரச்சனைலாம் இல்லை. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்றுத்துக்காக ஏங்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒன்று நமக்கு தேவை, ஏதோ ஒன்று வேணும், எனக்கு கிடைக்கணுன்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஆனால் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் தெளிவாக முடிவு சொல்கிறார். உன் மனசை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாருன்றார். ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போய்டும், உனக்கானது நிச்சயமாக கிடைக்கும், நான் இருக்கிற பக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி உங்களை அப்பப்போ புத்திசாலித்தனமாக மாற்றி விடுறாரு உங்கள் ராசிநாதன். இதனால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்திர பகவான் உங்களுக்கு. தெளிவான சிந்தனைகள், பொன் பொருள், ஆபரண ஆடைகள் எல்லாத்தையும் உங்களுக்கான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்திரன். இது நல்ல மாற்றம் தாங்க, கவலையே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடங்களில் தோண்டு அழுது கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு நினைக்க கூட முடியாத பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருந்தாலும் இப்போ பாருங்கள், தன்னந்தனியாக தெளிவாக நிற்பீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க யாராலையும் உங்களை. அவங்க தான் சும்மா உங்களை ஆய் ஊயின்னு ஏதோ பூச்சி காமிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, அதில் கொஞ்சம் நீங்கள் சஃபர் ஆகிட்டீங்க, அவ்வளோதான். யாருமே உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவன் பக்கபலமாக இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அப்படி இருக்கும்போது உங்களை என்ன பண்ணிட முடியும்? எதுக்கும் கவலைப்படாதீங்க. மிஞ்சி போனால் உங்களை பற்றி பொருளை கிளப்பிடுவாங்க, உங்களை தப்பானவங்க இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கலான்னு நினைப்பாங்க. அதுக்கு நீங்கள் உடன்பட்டால் தான். அதுக்கெல்லாம் வருத்தமே படாதீங்க, சந்தோஷமாக போங்களேன், அது எல்லாமே அப்படியே காணாமல் போயிடும்.
அதுக்கு நாம் நம்மளை சொல்லிட்டாங்களே, நம்மளை பண்ணிட்டாங்களே நீங்கள் அதுக்கு உடன்படும் பொழுது தான் அந்த சிக்கல்கள் எல்லாம் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கே ஆனது உறுத்தாயிடும். அதெல்லாம் தேவை கிடையாது. ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நாம் யாருன்னு நமக்கு தெரியுன்ற ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்துக்கணும். சந்திரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு சரியான அமைப்பில் இருக்காருங்க. பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரம்னா இப்போ வளர்ச்சி ஏற்படுது. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல பொருளாதாரத்தை விட்டுருப்பீங்க, செயல்பட முடியாமல் ஸ்தம்பிச்சு போயிருப்பீங்க, காரியம்லாம் பாதியிலே நின்று போயிருக்கும். இப்போ காரிய சித்தியெல்லாம் ஏற்படுதுங்க. எந்த செயல் செய்தாலும் இனிமேல் முழுமையாக செய்வீங்க. எந்த காரியங்களை செய்தாலும் முழு காரியமாக செய்வீங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்களையும் நீங்கள் வாழ வைப்பீங்க, நீங்களும் நல்லா வாழ்வீங்க. உங்களுக்கான வாழ்வை யாரும் தடுக்கவே முடியாதுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களையும் நல்லா பார்த்துக்குவீங்க. உங்கள் குழந்தைகளையும் ரொம்ப நல்லா ஜாக்கிரதையாக வளர்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ உடம்பு சரியில்லை அது இதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாம் அவங்களும் நல்லா ஆயிடுவாங்க. உங்கள் மனசுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க. பொருளாதார வளர்ச்சி, வியாபார சித்தி உண்டாகும், எல்லாமே கிடைக்கும். வியாபாரத்தில் இப்போ பாருங்கள், நீங்கள் கொடி கட்டி பறப்பீங்க. தொட்டது துலங்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இனிமேல் காரியம் வந்து தடைப்படாது. எல்லாமே முழு வெற்றிக்கான வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் தேடி கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ திருமண யோகம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ அவஸ்தைப்பட்டாலும் இப்போ ஒரு புது உறவு நம்ம வீட்டை தேடி வருது. நமக்கான உறவுகள் வருதுன்னும் பொழுது நாம் அதை மனசளவில் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு போகக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அப்போ எல்லாத்தையும் அரவணைச்சு செல்லக்கூடியவர்கள். இப்போ திருமண பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகுது. குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு குழந்தையே இல்லைங்க, திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகுது, என்ன பண்ணுவேனே தெரியலங்க அப்படின்லாம் வருத்தப்படுவீங்க. அதெல்லாம் வருத்தெல்லாம் படாதீங்க. உங்களுக்கு உரியதை யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இறைவன் எந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுத்துருவார். மனசை மட்டும் தளர விடாமல் இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் அங்கீகாரமே இல்லாமல் நிறைய இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க. இப்போ உங்களுக்கான அங்கீகாரத்தோடு அனைத்து பணியும் செய்வீங்க. நீங்கள் செய்த வேலைக்கு அத்தனையும் நன்மையாக நடக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு பெருமைப்படுத்துவாங்க, பாராட்டுவாங்க, கைத்தட்டுதல் கொடுப்பாங்க. கைத்தட்டுறதெல்லாம் வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம். ஒருத்தவங்க பாராட்டுறாங்கன்னா அன்றைக்கி அந்த இடத்துல நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ அந்த உழைப்பை முழுசாக போட்டிருப்போம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கான பாராட்டுதலை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கிடுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பித்ரு தோஷம் இருக்குது ஏதாவது ஜாதகத்தில் சொல்லியிருந்தா கூட அதெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் அமாவாசை திதி கொடுக்கறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த விதத்திலும் உங்களுக்கு தோல்விகள் ஏற்படாதுங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிது, அனுகிரகம் கிடைக்கிது. அதே போல் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாங்க. எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, காளி, அம்மன் எதுவாக இருந்தாலும் சரி, துர்கை எதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கான வெற்றியை நோக்கி பல மடங்கு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்களான நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒரு இறைவனோட சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதுங்க. ஏன்னா உங்கள் குணம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய குணங்கள் தான், மற்றவங்கள வாழ வைக்கக்கூடிய குணங்கள் தான். அதனால் நீங்களாம் நல்லா இருந்தால் தான் நிறைய வேலைகள் நிறைய செயல்களை சரியாக செய்ய முடியும். அதனால் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இருங்க, இறைவனை மட்டும் நம்புங்க. அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க, அதை மட்டும் பார்த்துக்கலாம். செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருந்துக்கிட்டு கொஞ்சம் குடைச்சலை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். கொஞ்ச நாளாகவே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா வண்டியிலேருந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும், வண்டிக்கு செலவு பண்ணுவீங்க, வண்டி வாகனத்தை விற்கிற அளவுக்கு வரும், வீடு இடத்தெல்லாம் விற்கிற அளவுக்கு பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்கும். எதுக்கும் கலங்காதீங்க. முடிந்த வரைக்கும் இப்போ விற்கிறதுக்கு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் அமைதியாக இருங்க. எடுத்தங்க கவுத்தன்னு இப்போ எந்த முடிவும் பண்ணாதீங்க. இந்த வழியாக தான் உங்களுக்கு பணம் வரணும், வேறு வழியே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் காலத்தை தடுத்து நிறுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏதாவது செயல்படுத்தும் பொழுது பணம் வந்து முழுசாக உங்களுக்கு வந்து சேராதுங்க, கொடுக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பை செவ்வாய் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. உடல் ரீதியாகவும் நிறைய உஷ்ணத்தை ஏற்படுத்துவார், சூடு கொடுத்துருவார். எப்போ பாரு வயிறு வலிக்கும், கண் எரியும், தலை வலிக்கும், ஏதோ கொப்பளம் வரும், அது மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. உடல் சூட்டை தணிப்பதற்காக சரியான அமைப்பு. இளநீ சாப்பிட்றது, தண்ணி அதிகமாக குடிக்கிறது, கூலிங்காக வச்சுக்கோங்க உடம்ப, வேறு வழியே கிடையாது. அதே போல் ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட வம்பு வளர்க்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைங்க எங்கள் வீட்டில் அப்படி கிடையாதுங்க, பெரியவங்க சொன்னால் கேட்பாங்கன்னா சந்தோஷம். ஏதோ ஒரு கிரக நிலை மாற்றத்தால் உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கிது. சில இடங்களில் பெரியவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, பிரச்சனை வளர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நீங்கள் தான் நிதானமாக இருக்கணும். உங்களுக்கு இப்போ வந்து செவ்வாய் சரியில்லாத பொழுது வீண் விரயமோ வீண் வாக்குவாதங்களோ பெரிய தகராறோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிச்சு தாங்க ஆகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதன் நல்ல அமைப்பில் இருந்தாலும் சில இடங்களில் என்ன பண்ணுறாருன்னா உங்களை யோசிக்கவே விட மாட்டேங்கிறார். யோசித்து செயல்படலாம். நீங்கள் என்ன யோசித்தாலும் ஒரு முடிவு உங்களுக்கு தெளிவான முடிவை கிடைக்காம குழப்பிக்குவீங்க. இதையெல்லாம் புதன் பகவான் செய்கிறார். எடுத்தங்கவுத்தன்னு முடிவு பண்ணவும் பண்ணாதீங்க, ரொம்ப யோசித்து பாருங்கள். ஏதோ ஒரு முடிவு வரும், அதிலிருந்து நம்ம பயணத்தை தொடங்கலான்ற ஒரு முடிவுக்கு வாங்க, வேறு வழி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக திருப்பி திருப்பி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க, ஒரு முடிவு கிடைச்சிரும். புதன் பகவானால் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இல்லைனாலும் பொன் பொருள் சேர்க்கை இருக்குங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எப்படியோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ நீங்கள் தான் அதற்கு தெளிவான வழிவகையை செஞ்சுக்கணும். யோசித்து செயல்படணும், இல்லைன்னா கம்முன்னு இருக்கணும், பேசாமல் இருங்க.
எதையாவது எடுத்தேன் கவுத்தன்னு செஞ்சுட்டு என்னால் முடியாதுன்னும் பொழுது பெரிய விபரீதங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு புதன் பகவான் கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் ஊர் பயணம், திடீர் விசேஷம், திடீர்னு கோவிலுக்கு போகிறது, திடீர் பண வரவு, திடீர்னு பணத்தை செலவு பண்ணுறது, எல்லாமே டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். அரசாங்க பணிக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ போய் எக்ஸாம் எழுதுங்க, உடனடியாக திடீர்னு வேலை கிடைக்கும். அந்த மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் தராருங்க. சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு யோகமாக இருந்தாலே போதுங்க. யோக பலனாக இருக்கும் பொழுது நிறைய மாற்றம் வரும். பணம் வந்து உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படும். ஒரு நிம்மதி கிடைக்கும், பெருமூச்சு விடுவீங்க, நிறைய இடத்துல அமைதியாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் தராரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் சனி போட்டு படாத பாடு படுத்திச்சா, அஷ்டமத்து சனியாக இருந்து அல்லல் கொடுத்துருச்சு. இந்த சொந்தக்காரங்கன்றவங்க தான் உங்களை பாடாப்படுத்தியிருப்பாங்க, சொல்ல முடியாத கஷ்டம். அதுக்கப்புறம் அலுவலகங்களில் கூட வேலை செய்கிறவங்க நல்லவங்களாவே இருந்திருப்பாங்க, உங்ககிட்ட நல்ல விதமாகவே பழகியிருப்பாங்க. கடைசியில் ஆப்பு யார் வச்சாங்கன்னு பார்த்தா அவங்க தான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாத்துலேயும் சரியான அமைப்பில் உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துக்கு வராரு. எது செய்தாலும் சரியான அமைப்பில் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. எப்படி ஒரு வேலைக்கு போகணும், எந்த வேலைக்கு, இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகலாம், கடல் கடந்து வியாபாரத்துக்கு போகலாம். நான் எந்த வியாபாரம் செய்தாலும் ஜெயிப்பீங்களான்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதற்கான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. எதையெல்லாம் எங்கேருந்து இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களும் சேர்க்கை ஏற்படுவதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. பார்த்துக்கோங்க, யாரை எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த ரகசியங்களையும் வெளியே சொல்லாமல் உங்களுக்கான வேலைகளை மட்டும் பார்த்தா போதுங்க. ஏன்னா உறவுகள் சேர்ற மாதிரி இருக்கும். சில சமயங்களில் உங்களுக்கு பிரிவை ஏற்படுத்தும் பொழுது பல ரகசியங்களை அப்போ வெளியே விட்டுருவாங்க. நீங்கள் நம்பிக்கையாக சொல்லி வச்சுருப்பீங்க இந்த மாதிரின்ட்டு, அவங்க பிரச்சனைன்னு வரும்போது நீ அன்னைக்கு சொன்னீங்கன்னு சொல்லி மாட்டி விட்டுருவாங்க. அது இன்னும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், எந்த வித ரகசியங்களையும் முடிந்த வரைக்கும் கூட இருக்கிற உறவினர்கள் நண்பர்கள் கிட்டலாம் சொல்லிக்காதீங்க. உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அது முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். புதுப்பிச்சு புதுப்பிச்சு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு குடும்பம் ஒரு சமூகம் நல்லபடியாக வாழணுன்னா சில இடங்களில் அமைதியாக போயிடுறது தான் நல்லது. இந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் உள்ளே நோண்டி நோண்டி பார்த்துட்டு கிடப்பாங்க. புருஷனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டயும் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு சில ரகசியங்கள் அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிறதா ரொம்ப நல்லது. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதே போல் கடன்லாம் தீந்துருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய கடன் இருக்குது, நான் எப்படி கடன் அடைப்பேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறார்.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க சனி பகவான் தெள்ள தெளிவாக முடிவு பண்ணிட்டார். இப்போ இதுதாங்க உங்களுக்கான கால நேரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனில் இருக்காருங்க. ராகு நல்லா இருக்கிறாரு, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார். அதை செய்யணும், இதை செய்யணும், ஆடம்பரமாக வாழணும், அந்த பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும், ஒரு ஆசைகளை உங்களுக்கு தூண்டி விடுவதை போல ராகு பகவான் செய்கிறார். இருந்தாலும் அவர் சரியான அமைப்பில் இருந்தால் தாங்க நீங்கள் பொருளாதார மாற்றத்தில் பெரிய ஆட்களாக வர முடியும். பொருளாதார மாற்றம் எப்பயும் நமக்கு சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது தான் நாம் எந்த இடத்துல தோத்தாலும் திரும்பி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் கொடுக்குறாருன்னு அர்த்தம். இப்போ ராகு உங்களுக்கு அந்த அமைப்பில் தாங்க இருக்குது. ஒரு நல்ல மாற்றம் தான். என்ன ஒன்று, எல்லாத்தையும் வாங்க சொல்லுவார், எல்லாத்தையும் ஒரு ஆடம்பரமாக இருக்க சொல்கிறது, இதையெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். இதனால் பொருளாதார விரயம் ஏற்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத காரணமும் அதான். நிறைய பிரச்சனைகளை ஏற்கனவே சந்திச்சிட்டு இருக்கீங்க, அதோட கண்டினியூட்டி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. புதுசாக பிரச்சனை வருமானா அது தெரியல, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பழைய பிரச்சனைகள், பழைய சொந்த உறவுகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ நீங்கள் சில இடங்களில் பிரச்சனை வரா மாதிரியான கேது பகவான் ஏற்படுத்தி விடுறார். பழசை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். முடிந்த வரைக்கும் சில இடங்களில் நீங்கள் அமைதியாக இருப்பது தாங்க உங்களுக்கான சரியான அமைப்பு. விட்டு கொடுத்துருங்க, என்னைக்கும் கெட்டு போகவே மாட்டீங்க. விட்டு கொடுத்து வீணாக போயிட்டேங்க, வாய்ப்பே கிடையாதுங்க. விட்டு கொடுக்காமல் இருப்பவர்கள் தான் வீணாக போவாங்க. விட்டு கொடுத்து பாருங்க, என்றைக்கா இருந்தாலும் உங்களை வந்து பாராட்ட தான் செய்வாங்க. யாரும் உங்களை தவறாக ஒரு சொல் சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு கால நேரத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. கேது பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் விநாயகர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு. தொடர்ந்து விநாயகர் வழிபாடை செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான மாற்றம் நல்லபடியாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.